Siragadikka Aasai சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ ரோகிணியோட அப்பாவும் ஜெயிலில் மாட்டிக்கிட்டாரு. ஸோ ரோகிணி கிட்ட இருந்து பணம் வராது அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்து விஜயா டென்ஷனாக எதுக்கெடுத்தாலும் meena மேலேயே குறைய போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தேவையில்லாதவங்களாம் வீட்டில் இருக்காங்க, ஆனால் தேவையாக இருக்கிறவங்களாம் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை ஜாடமடையாக விஜயா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதனால் அந்த இடத்துல மிகப்பெரிய வாக்குவாதம் ஏற்படுது. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து எல்லாம் கலைஞ்சி போயிடுறாங்க. இங்கே ரோஹிணி வேலை செய்கிற பியூட்டி பார்லருக்கு வழக்கம் போல் பிளாக் மெயிலர் வந்துட்டாப்புல. இந்த மாதிரி நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன், கல்யாண செலவுக்காக ஒரு லட்ச ரூபா வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம ரோகிணியை தேடி நம்ம மனோஜும் வந்துடுறாப்புல. உடனே தரேன், நீ போய் அங்கே ஒளிஞ்சிக்கு அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இப்போ மனோஜ் எதுக்காக வந்திருக்காப்புல அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் அப்பா ஜெயிலில் மாட்டிக்கிட்டாரு, உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க மூலயமா எனக்கு காசு அரேஞ்ச் பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே ரோஹிணிக்கு பயங்கரமாக கோவம் வந்து, நான் என்ன பணம் காய்க்கிற மரமா, ஆளாளுக்கு என்கிட்ட காசு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கோவம் வந்து, உனக்கு காசு வேணும்னா உங்கள் அப்பா அம்மாவை போய் கேளு, முத்துவுக்கு கார் வாங்கி கொடுக்கறதுக்காக வீட்டை அடமானம் வச்சு வாங்கி கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி வீட்டை அடமானம் வச்சு காசு வாங்கிக்கோ அப்படின்னு ஐடியா கொடுக்குறாங்க. இதுவும் நல்ல ஐடியாவே இருக்கே அப்படின்னு நம்ம மனோஜ் நேராக வீட்டில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிடிஏ பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னோட படிப்புக்கு இங்கே வேலையே கிடைக்க மாட்டேங்குது, கன்னடா வேலை ஒன்று தான் இருக்குது அப்படி இப்படின்னு தன்னை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு அப்படியே பேச ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ அடுத்த நாளைக்கு தான் கேட்பாரு, வெயிட் பண்ணி பாருங்கள்.